விடாமுயற்சி திரை விமர்சனம். அஜித் அவர்களுக்கு 2 வருடம் கழித்து நாம் திரையில் பார்க்கிறோம். விடாமுயற்சி படத்தின் தலைப்பு. ஆனால் உண்மையில் விடாமுயற்சி செய்துதான் இந்த படம் திரைக்கு வந்துள்ளது. காரணம், இந்த படம் பலமுறை தேதி வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதியில் படம் வெளிவருவதில் பல சிக்கல்களை கடந்துதான் விடாமுயற்சி செய்து விடாமுயற்சி திரைப்படம் திரைக்கு வந்துள்ளது. ஆனால் அஜித் அவர்களை நாம் தொடர்ந்து ஊடகத்தில் பார்த்து வந்தோம். அவர் கார் ரேஸில் கலந்து கொண்டது, அதற்கான பயிற்சி எடுத்தது, சில விபத்துக்களை சந்தித்தது என அந்த சூழ்நிலையில் வந்த படம்தான் விடாமுயற்சி. அதிலும் மகிழ் திருமேனி அவர்கள் படம் மிக மிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. காரணம், அவர் ஒரு சிறந்த இயக்குனர் என்பதால். திரு மகிழ் திருமேனி அவர்கள் இந்த படத்தை வெளியிட்டவுடன் முதலில் ரசிகர்கள் பார்த்து குதூகலம் செய்தனர். மற்ற சினிமா பார்க்கும் ரசிகர்கள், அதாவது அஜித் ரசிகர் என்ற போர்வை இல்லாமல் சாதாரண மனிதன் இந்த படத்தை பார்த்தால் என்ன சொல்வான் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த கதையின் சுருக்கம் என்னவென்றால், அஜித் திரிஷா 3 வருடம் காதலிக்கின்றனர். அப்படி காதலித்து திருமணம் செய்து அவர்கள் வாழ்க்கை மிக அழகாக நகர்கின்றது. பட்டாம்பூச்சிகள் கலர் கலராக பறக்கின்றது. இந்த நிலையில்தான் திரிஷா கர்ப்பமாகிறார். மிகவும் சந்தோஷம். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த கர்ப்பம் கலைகின்றது. கர்ப்பம் கலைந்தவுடன் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது அஜித் குமாரின் குடும்பம். அப்போது இறுதியில் விவாகரத்தில் சென்று முடிகிறது. விவாகரத்து என்று முடிவானவுடன் திரிஷா தன் அப்பா வீட்டிற்கு போக வேண்டும் என்று கூறுகிறார் அஜித்திடம். அஜித் தனது மனைவி மீது அளவு கடந்த அன்பு இப்போதும் உள்ளது. இந்த விவாகரத்து முடிவு திரிஷாவின் முடிவு. சரி, கடைசியாக உன் அப்பா வீட்டில் நானே உன்னைய கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி காரில் அழைத்து செல்கிறார். இங்கிருந்து தான் கதை ஆரம்பம். இந்த படம் முழுவதும் சாலை தான் படத்திற்கு அடுத்த முக்கிய கதாபாத்திரமே. சாலையில் நடக்கும் பிரச்சனை, அங்கு அஜித் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள். இந்த படத்தை பொறுத்தவரை என்ன நடக்கிறது என்றால், அஜித் அழைத்து போகும்போது கார் பிரேக் டவுன் ஆகுது. அப்படி ஆன உடனே அந்த இடத்துல வர்ற இன்னொரு குடும்பம்தான் அர்ஜுன் ரெஜினா தம்பதி. அவங்க நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோன்னு இவங்கக்கிட்ட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ அர்ஜுனோட காரில் திரிஷாவை ஏற்றிட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அஜித் போய் பார்க்கும்போது அந்த காரில் திரிஷா இல்லை, மிஸ் ஆகியிருக்காங்க. அப்போ அஜித் அர்ஜுன்கிட்ட கேட்குறாரு, எங்கே என்னோட மனைவியேன்னு. அப்போ அர்ஜுன், நான் உன்னைய பார்த்ததே இல்லை, நீ யார் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அங்கேருந்து தாங்க படத்தோட கதையே ஆரம்பிக்குது. அஜித் ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான் தன்னோட மனைவியை தொலைச்சிட்டா? அதே விஷயத்தை இந்த படத்தில் அஜித் நடித்து காட்டியிருக்காரு. உண்மைக்கே அஜித்துக்கு நம்ம ஒரு சல்யூட் அடிக்கணும். இது போன்ற கதைக்கு அவர் ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம். ஏன்னா நாம் பார்த்த அஜித்து அமர்க்களம், அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்த சிறந்த ஆக்ஷன் படங்கள் அனைத்துமே அஜித், அட்டகாசம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். விஸ்வாசம், அவரோட மாஸ் ஹீரோ அஜித். ஆனால் இதை அவர் எப்படி ஏற்று ஒரு சேலஞ்சாக எடுத்திருக்கிறாரு இதை. உண்மையில் இந்த படம் பார்த்த ஒரு சாதாரண ரசிகனாக நான் சொல்கிறேன், என்னையால் நாயகன் கமலஹாசனை பார்க்க முடிஞ்சுது, குருதிப்புனல் கமலஹாசனை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா நாயகனில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அப்படி அடி வாங்குவார் கமலஹாசன். குருதி புனல்லையும் பார்த்தீங்கன்னா அடி வாங்கிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் அடி வாங்கியே அஜித் வந்து கதையை நகர்த்தி கொண்டு போகிறாரு. அஜித்தோட தோளில் தான் அந்த கதை நகருது. அவ்வளோ அடி வாங்குறாரு. அப்படி அடி வாங்கியே நகர்த்தி கொண்டு போகிறாரு அஜித். படம் அப்படியே மெதுவாக தாங்க நகரும். ரசிகர்கள் கை தட்டாமல் தான் உட்காந்துருப்பாங்க. ஆட்டம் பாட்டம் ஒன்றும் இருக்காது. அமைதியாக படம் பார்க்க ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு என்னைய மாதிரி சினிமா ரசிகர்களுக்கு. ஏன்னா அஜித் படம்னாலே ஒரே கத்து, தலைவா கடவுளே இப்படி கோஷங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் தான் அஜித்தோட ரசிகர்கள் அமைதியாக இருந்தாங்க. இந்த படம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. இது உண்மைக்கே ஒரு ஆங்கில படத்துக்கு இணையான ஒரு கதைக்களம். அதே மாதிரி அந்த மகிழ் திருமேனி அவர்கள் மணிரத்னம் போன்ற ஒரு மனநிலை உடையவர்னு நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. நிச்சயம் அந்த படம் வெற்றி படம் தான். திரைக்கு போய் பாருங்கள். மீதி கதையை நான் சொன்னோம்னா படம் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பாதி கதையை நம்ம திரையில் போய் பார்ப்போம், அனுபவிப்போம், கொண்டாடுவோம். இது ஒரு புது ஒரு முயற்சின்னு சொல்லணும். விடாமுயற்சி, ஒரு புது முயற்சி. அருமையான படம். திரையில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.